நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். தென்னிலங்கை பெரும் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் பல்வேறு விடயங்களை நாங்கள் பேசுவதற்காக தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி, அதனைத் தொடர்ந்து எஞ்சிய காலத்தை ஆறுதல் பரிசாக ரணில் விக்ரமசிங்கே வந்தார். அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், 9ஆம் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு இந்த திகதியிலே ஒரு முக்கியமான தேர்தல் இடம்பெற்றது. தேர்தல் தான் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல். அதே தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் காட்சிகளும் மாறத் தொடங்கியது என்பதுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். காட்சிகள் மாறத் தொடங்கியதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட விசாரணைகள், பல்வேறுபட்ட கைதுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது தாங்கள் அறிந்ததே. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அதிகளவாக பேசுபொருளாகி இருந்தது அண்மை காலத்திலே. அதற்கு முன்பதாக பட்டலந்த வதை முகாம். இந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கு தொடர்பிலே கடந்த காலங்களிலே கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட எங்களுடைய பிள்ளையார் என்று சொல்லப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அண்மையிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக செயற்பட்ட பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன விடயத்திலே விசாரிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அதிகமாக பேசப்படுகின்றன. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்று சொல்லி ஏப்ரல் 21க்கு முன்பதாக தெரியப்படுத்துவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரியப்படுத்தியிருந்தார். இருந்த பொழுதிலும் அந்த பிரதான சூத்திரதாரி அறிவிக்கப்படவில்லை. அந்த ஏப்ரல் 21ஆம் தேதி நாளிலே அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முக்கியமான 66,000க்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட அந்த அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இப்போது சுயாதீனமாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு ஏதுவாக போலீஸ் திணைக்களத்திலே ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விடயம் அதிகமாக பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிள்ளையானிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே விசாரிக்கப்படுகின்றது. இந்த விசாரணைகள் அதிக அளவிலே மும்முரமாக இடம்பெறுகின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவரை கைது செய்ய அந்த கைது செய்யப்பட்டிருந்தவரை பார்க்க ஆசைப்பட்டார். ஆனால் அதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அதே நேரம் உதய கம்மன்பில என்று சொல்வார், உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் கடந்த காலங்களிலே, மஹிந்த ராஜபக்சவின் விசுவாசி, ஏவல் பிள்ளை, அப்படி கூலிக்கு மாரடிப்பவர், அவர் சட்டத்தரணி என்ற பொருளை சந்தித்து பேசியிருந்தார். அவரை சுற்றி 4 போலீசாரும் இருந்தார்கள். இது தெரிந்த விடயம். இப்பொழுது அதிகளவிலே கொலை இடம்பெறுகிறது கொழும்பிலே. உங்களுக்கு தெரியும், கொழும்பை அண்டிய பிரதேசங்களிலே அந்த கொலைகள் நீண்ட காலமாக இடம்பெறுகின்றன. அது உங்களுக்கு தெரிந்த விடயம்.
முக்கியமாக பார்க்க வேண்டும், கடந்த ரணிலின் ஆட்சி காலத்திலே, அதாவது கோட்டாபய விட்ட ரணிலின் எஞ்சிய காலம், ரணில் ஆறுதல் பரிசு பெற்ற காலத்திலே அதிகளவான கொலை சம்பவங்கள் இடம்பெற்றது அறிந்த விடயம். அந்த காலத்தில் தான் சனத் நிசாந்த மஹிந்தவின் விசுவாசி, என்ன பேசினாலும் துவக்கெடுத்து சுடப்போறவர், அவர் கொல்லப்பட்டார் அதிவேக நெடுஞ்சாலையிலே. அதே போல அப்பே ஜனபல கட்சியின் தலைவரும் கொலை செய்யப்பட்டார். அந்த நிகழ்ச்சி வரிசைகளில் பார்க்கின்ற பொழுது இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதிக அளவிலே கொலைகள் இடம்பெற்றன. அந்த கொலைகள் இடம்பெற்ற விடயங்கள் வந்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டார்கள். நாங்களும் செய்திகளை பார்த்தோம், கடந்து போனோம். ஆனால் முக்கியமான ஒரு கொலை ஒன்று பிப்ரவரி மாதத்திலே இடம்பெற்றது. அந்த கம்பாந்தோட்டை மாவட்டத்தை சார்ந்த ஒருவர் அனுர விதான கமகே. அனுர விதான கமகே பிப்ரவரி 16ஆம் தேதி ஒரு முகப்புத்தகத்திலே ஒரு பதிவொன்றை இட்டார். தூரத்திலே இருக்கின்ற மரணத்தை நினைத்து கவலைப்படுவதை விட அருகிலே அல்லது இருக்கின்ற எதிர்கால வாழ்க்கையை நேசிப்பது விரும்புவது சிறந்தது என்று பதிவையிட்டார். அந்த பதிவு இட்ட உடனேயே ஒரு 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 சில மணித்தியாலங்களிலேயே அவர் கொலை செய்யப்பட்டார். அனுர விதான கமகே. யார் இந்த அனுர விதான கமகே என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ஷவோடு நெருக்கமாக செயற்பட்டவர். மஹிந்த ராஜபக்ஷ என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரிய வேண்டும், அவர்கள் குடும்பத்திலே வந்து பலர் இருக்கிறார்கள். பசில் ராஜபக்ஷ, அதே போல அவருடைய மூத்த அண்ணன் சமல் ராஜபக்ஷ. அப்படி இந்த சமல் ராஜபக்ஷ உள்ளிட்டவர்கள் சொல்கின்ற வேலைகளை செய்தவர்கள் தான் இந்த அனுர விதான கமகே. அனுர விதான கமகே இவர்களுக்காக ஏராளமான கொலைகளை செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த அனுர விதான கமகே அண்மையிலே சமுதித்த சமரவிக்ரமவின் ஒரு நேர்காணலிலே தனக்கு அச்சுறுத்தலிடம் இருப்பதாகவும் கொலை செய்தால் கூட பயமில்லை என்று சொல்லி, தன்னை கொலை செய்தால் கூட பயமில்லை என்று சொல்லியிருந்தார். இதனை நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியிருந்தார். பாருங்க, இந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது முதன் முதலாக அனுர விதான கமகே வந்து இலக்கு வைக்கப்படுகிறார். அனுர விதான கமகே இலக்கு வைக்கப்பட்ட போது அவர் 2 குழந்தைகளோடு கொலை செய்யப்பட்டார். அப்ப ஒரு நடு வீதியில பாருங்க கொலை செய்யப்படுகிறார். அப்ப ஏன் என்று பார்த்தா தங்களுக்காக கடந்த காலங்களிலே சேவகம் செய்தவர்களுடைய பட்டியலை எடுத்துக்கொண்டு மஹிந்த ராஜபக்ஷவின் குடும்பம் கொலை செய்ததாக பேசப்படுகிறது. பாருங்க, அப்ப அனுர விதான கமகே தான் அதற்கு முன்பே தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்கிறார். சமல் ராஜபக்ஷ பேரெல்லாம் சொல்லித்தான் பேசுறார் அந்த பேட்டியில. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப ஆட்சி மாறி இருக்கு. தாங்க நினைக்கல ஒருவருமே இப்படி ஆட்சி மாறும்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் கனவுல நினைக்கல. வாழ்க்கை முழுவதும் தாங்கள் ஆண்டு விடலாம்னு நினைச்சாங்க. அந்த அடிப்படையில தங்களுக்கு விரோதமாக இருக்கின்றவர்களை எல்லாம் கொலை செய்தது நிரூபிக்கப்படாவிட்டாலும் ஆனால் நிகழ்ந்த உண்மையான விடயம் என்பது உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் தெரிந்த விடயம். அப்ப அந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின்ற ஒரு பிரதேச சபை வேட்பாளராக இருந்தவர் தான் இந்த dan priyasad. Dan priyasad யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நவசிங்களே கட்சியின் வந்து ஒரு முக்கியமான செயற்பாட்டாளர். இந்த நவசிங்களே கட்சி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாம்களுக்கு எதிராக சீரடிப்பது தான் அவங்களோட பிரதான நோக்கம். பௌத்த மேலாதிக்கத்தை தூக்கி பிடிக்கிறது. அந்த டான் பிரியசாத்தும் இந்த மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துக்கு மிக நெருக்கமாக செயற்பட்டவர். அவருடைய நிகழ்ச்சி நிரலை முன்னெடுப்பவர். இப்போ டான் பிரியசாத்தும் சில வேளைகளில் கைது செய்யப்படலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது மிக அண்மையில். அப்ப கைது செய்யப்பட்டால் பிள்ளையான் என்ற ஒரு துருப்பிச்சீட்டு மாட்டியதைப் போல அரசாங்கத்துக்கு டான் பிரியசாத் வந்து முக்கியமாக அதிகளவான இந்த சிறுபான்மையினருக்கு எதிராக போராட்டம் செய்தவர், பௌத்த மேலாதிக்கத்தை தூக்கி பிடித்தவர். உங்களுக்கு தெரியும், கலகொட அத்தே ஞானசார தேரர் மாறி அவர் காவி உடையில செஞ்சார். அதே போல இவர்கள் வந்து அந்த சிவில் உடையிலிருந்து செஞ்சார்கள். கலகொட அத்தை ஞானசார தேரர் சொல்றார் அண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா தன்னை கொலை செய்ய சொல்லி சொல்றார். ஏன்னா தான் இருக்கிறத விட கஷ்டப்படுறதை விட கொலை செய்யலாம்னு சொல்லி சொல்றார். இவங்க ஒருவருமே நினைக்கல இப்படி ஒரு அரசாங்கம் வரும் என்று சொல்லி. அதாவது சிங்கள மக்கள் தங்களை தெய்வமாக கருதுகிறார்கள் என்று நம்பி இருந்தவர்களுக்கு ஒரு செருப்பால் அடித்ததை போல இந்த ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தன. எந்த சிங்கள மக்களை நம்பினார்களோ அந்த சிங்கள மக்களை புத்திசாலித்தனமாக உணர்ந்து முடிவெடுத்தார்கள். நாங்கள் இன்று தேசிய மக்கள் சக்தியை பலர் விமர்சிக்கிறார்கள், அவர்களுடைய பிழைகள் இருக்கிறது, அது ஒரு புறம் இருக்க, விமர்சிப்பது எல்லாம் அது அவருடைய சுய உரிமை, ஜனநாயக உரிமை. ஆனால் இந்த மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தின் ஆட்சியை ஒரு கணம் நீங்கள் எண்ணி பார்த்தால் இந்த விடயங்கள் புரியும். பார்த்தீங்கன்னு சொன்னா 2005க்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2015 மைத்ரிபால சிறிசேன வர மட்டும் நிகழ்ந்த விடயங்களை யோசிச்சு பார்த்தா வடிவா விளங்கும் எல்லாருக்கும். அதே போல 2019க்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா 22 மட்டும் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 22 மட்டும் அந்த காலத்தை பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். கொரோனா மட்டும் இல்லாட்டி இலங்கைன்ற அமைப்பு வேற மாதிரி இருந்திருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்ப இந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது தங்களுடைய சாட்சியங்கள் மாட்டிவிடக் கூடாது என்பதிலே மஹிந்த ராஜபக்ஷ குடும்பங்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எனவே அதே போல இன்னொரு கொலை வழக்கும் இருக்கிறது, தாஜுதீன் கொலை வழக்கு, ரகர் வீர தாஜுதீன். தாஜுதீன் கொலை வழக்கும் கொலை மீதும் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக வழக்கு சொல்லப்படுகிறது, குற்றம் சொல்லப்படுகிறது. அதே போல நிறைய ஊடகவியலாளர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அந்த ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மேவின் சில்வா அவங்களோட கைக்கூலி பார்த்தீங்கன்னா மேவின் சில்வாவும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கார். மேவின் சில்வாவும் அப்படிதான். மேவின் சில்வாவும் சக்தி சிரச குழும இந்த அவருடைய ஒளிபரப்பு நிலையின் மீது கொலை செய்ய இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக எல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களெல்லாம் மிக சிம்ம சொப்பனவாதிகள். மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் ஆட்சியில் இருக்கக்குள்ள இவர்களெல்லாம் தாங்கள் நினைத்ததை செய்தார்கள். ஆனால் ஒருவரும் நினைக்கல சிங்கள மக்கள் மாறி வாக்களிப்பார்கள் என்று. சிங்கள மக்கள் தொடர்ச்சியாக இந்த யுத்த வெற்றிவாதத்துக்கு பின்னால் இருப்பார்கள் என்று சொல்லி நம்பி இருந்தார்கள். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை என்று சொல்லி பாட்டை போல இவர்கள் முற்று முழுதாக மாட்டியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் நிறைய கொலைகள், அதாவது பாதாள உலக குழுவுக்கு இடையில மாட்டி விடுற செயற்பாடுகள். ஏன்னா ஒருவரோடு ஒருவர் உயிரோடு இருந்தால் வந்து தங்களோட கட்சியை சார்ந்தவர்களையே கொலை செய்யும் போக்கு. இப்போ dan priyasth எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் mahinda rajapaksha குடும்பம் தான் அவர்களை கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது பரவலாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நாங்கள் யோசித்து பார்க்கக்குள்ள தங்களை சார்ந்தவர்களை தாங்களே கொலை செய்யும் நிலவரம் நிகழுது. இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளலாம். ஒரு பாட்டில் வருது, சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும் என்ற விடயம் இருக்கிறது. எவரொருவர் சத்தியத்தை நிலைநாட்டுகிறாரோ சத்தியம் கடைசி வரையும் காப்பாற்றும். ஆட்சி இருக்கிறது, அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார், அவர் எங்களுக்கு தேவையானவர் என்று சொல்லி அநீதியை இழைச்சா அநீதிதான் கிடைக்கும் என்றதுக்கு நல்ல உதாரணம் இப்பத்திய இலங்கை நிலவரம். எவரோ நாங்கள் வாழ்கின்ற நாங்கள் இந்த வாழ்நாளிலே சத்தியத்தை காத்திருந்து யாருடைய முகத்திற்காகவும் கெட்டதை செய்யாமல் நல்லதை செய்தால் நீண்ட காலம் நாங்கள் இறைவனின் அனுக்கிரகத்தோடு வாழுவோம் என்ற அடிப்படையில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அந்த திரைப்பட பாடலில் வார மாதிரி, சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.